வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை பகுதியில் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி பொதுமக்களுக்கு இளநீர், பழங்கள், மோர் சர்பத்து வழங்கினார். இனி விரிவான செய்திகள். கோடையில் வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் தமிழக முதல்வர் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதிகளில் நகர மற்றும் ஒன்றிய திமுகவில் சார்பில் மக்கள் கூடும் இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. துவரங்குறிச்சி நகர திமுகவின் சார்பில் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு நீர் மோர் சர்பத் மற்றும் பழங்கள் வழங்கினார். மணப்பாறை நகர திமுகவின் சார்பில் கலைஞர் வளைவு அருகே அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலையும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்து இளநீர், பானங்கள், மோர் சர்பத் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கினார். இதுபோல் பாலக்குறிச்சி, வளநாடு கைகாட்டி, பழையபாளையம், புத்தாநத்தம் உள்ளிட்ட இடங்களிலும் அமைச்சர் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்தார். இதில் திமுக மாவட்ட அவைத்தலைவர் பண்ணப்பட்டி கோவிந்தராஜன், பொருளாளர் குணசேகரன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகோபால், மணப்பாறை நகர செயலாளர் மு மா செல்வம், நகர்மன்ற தலைவர் கீதா மைக்கேல்ராஜ், துவரங்குறிச்சி நகரச் செயலாளர் நாகராஜன், பேரூராட்சி தலைவர் சரண்யா, ஒன்றிய செயலாளர்கள் ராமசாமி, செல்வராஜ், பழனியாண்டி, சின்னடைக்கன் உள்ளிட்ட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் செரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.